தேவையான கல்விக்கு உதவி செய்ய முடியாது, கல்விக்கான பணத்தை கட்ட முடியாது, ஆரோக்கியமான உணவுகளுக்கான ஒரு விஷயங்களை உருவாக்கி தர மாதிரி நிறைய விதமான குழப்பங்கள் உண்டாகி போயிடும். அப்போ அந்த இடத்துல வந்து சரியான சூழ்நிலை உருவாகாது. இந்த மாதிரி குழப்பமாக இருக்கக்கூடிய அலுவலகங்களில் ஆதிசித்தர் டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். பெற்றோரையும் சித்தர்களையும் நேசிப்போம், இயற்கையை பாதுகாப்போம். நிறைய தொழில் பண்ணி நிறைய லெவலில் பொருளாதாரத்தை உயர்த்தினவங்களும் சரி, இல்லை குறைந்த தொழில் பண்ணி நிறைய பொருளாதாரத்தை உயர்த்தினவங்களும் சரி, பெரிய முதலீடுகள் போட்டு எங்களுக்கு தொழில் வியாபாரத்தில் வளர்ச்சி இல்லைன்னு நினைக்கக்கூடியவங்களும் சரி, ஸோ எல்லாருக்கும் ஒரே ஒரு விஷயம்தான், என்னுடைய அடிப்படை வாழ்வாதாரத்தை சரி பண்ணிக்கிறதுக்காகவும், என்னுடைய குடும்ப நிலைமையை வந்து சமூகத்தில் ஒரு நல்ல அந்தஸ்தில் வரணும் அப்படின்றதுக்காகவும், என்னுடைய குழந்தைகளுக்கு நல்ல கல்வியை தரணும் அப்படிங்கிறதுக்காகவும், ஆரோக்கியமான உணவு வகைகள் என் குழந்தைகளுக்கு வந்து சேரணும் அப்படின்றதுக்காகவும் தான் எல்லாருமே பொருளாதாரத்தை வந்து சேர்த்தணும்னு நினைப்பாங்களே தவிர வேறு எந்த தேவைகளுக்குமாக இருக்காது. அந்த கனவுகளோடையும் ஆசைகளோடையும் ஒரு அலுவலகத்தை நிறுவி அங்கே உட்காந்து வேலை செய்யும் பொழுது அங்கே சாதகமான சூழ்நிலை இல்லை, அங்கே தொழில் வியாபாரம் பெருசாக வளரலை அப்படின்னு அவங்களுடைய மனோநிலை எப்படி இருக்கும்? ஸோ அவருடைய கற்பனைகள் அந்த இடத்துல எல்லாமே தவிடுபடியாகி போயிடுது. அது இல்லாமல் அவரை நம்பி இருக்கக்கூடிய அத்தனை பேருமே என்ன ஆகி போகிறாங்க அப்படின்னா விரக்தியினுடைய உச்சத்துக்கு போயிடுவாங்க. தேவையான கல்விக்கு உதவி செய்ய முடியாது, கல்விக்கான பணத்தை கட்ட முடியாது, ஆரோக்கியமான உணவுகளுக்கான ஒரு விஷயங்களை உருவாக்கி தர மாதிரி நிறைய விதமான குழப்பங்கள் உண்டாகி போயிடும். அப்போ அந்த இடத்துல வந்து சரியான சூழ்நிலை உருவாகாது. இந்த மாதிரி குழப்பமாக இருக்கக்கூடிய அலுவலகங்களில் ஒரு கண்ணாடி கிளாஸில் கருப்பு உளுந்து ஒரு கைப்பிடி அளவு எடுத்துக்கணும். கருப்பு உளுந்து ஒரு கைப்பிடி அளவு எடுத்துகிட்டு கண்ணாடி கிளாஸ்குள்ளார போட்டு ஒரு மறைவான இடத்துல வச்சிடணும். வச்சுட்டு நீங்கள் மட்டும் எப்போவுமே மறைவான இடத்துல வச்சு நீங்கள் மட்டும் எப்போவுமே கற்பூர தூப தீபம் காட்டி பூஜைகள் செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக வந்து அந்த தொழில் வியாபார ஸ்தலங்களில் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றங்கள் வர்றதுக்கு ஆரம்பிச்சிடும். இதை தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. மாதத்துக்கு ஒரு தடவை அதை மாற்றிடுங்க. இதை கொண்டு போய் பறவைகளுக்கு போட்டுருங்க. தண்ணியில் விடக்கூடாது, பறவைகளுக்கு போட்டுருங்க, அது சாப்பிட்றட்டும். திரும்பி நீங்கள் புதுசாக வச்சு அதே மாதிரி வச்சு பூஜைகள் பண்ணிட்டு வாங்க. அதே போல் ஒவ்வொரு ட்ரிப்புமே ஒவ்வொரு நாட்களுமே முடிஞ்சால் பச்சை கற்பூரம் கொஞ்சமாக போட்டு kastoori manjal போட்டு பன்னீரில் கலந்து அந்த அலுவலகங்களில் தெளிச்சிட்டு வாங்க. இந்த ரெண்டு விஷயங்களும் செஞ்சுட்டே வாங்க. உங்களுடைய முயற்சிகளும் குலதெய்வத்தினுடைய அனுகிரகமும் எல்லா தெய்வங்களுடைய ஆசீர்வாதங்களும் ஒன்றா சேர்ந்து உங்களுடைய தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம் வரும். ஆரோக்கியமான அடுத்த தலைமுறையை நம்ம ஈஸியாக கொண்டு போயிடலாம். ஸோ இது மாதிரி செஞ்சுட்டு வாங்க, நிச்சயமாக மிகப்பெரிய மாற்றங்கள் உண்டாகும். நன்றி.